ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஒரு அருமையான சூப்பரான ஆன்மீக விஷயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னா சூரிய பகவான் வழிபாடு தான். சூரிய பகவானை வழிபடுறதுனால அவர் மூலியமாக நம்மளுக்கு எப்படி பணம், பதவி உயர்வு, வெற்றி இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோ. சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சூரிய பகவான் அவரோட அருள் சக்தியை பற்றி பார்க்க போகிறோம். சூரிய பகவான் அப்படின்னாலே ஒளியின் கடவுள், உயிரின் ஆதாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் தான் நம்ம கண்களுக்கு வெளிச்சம் தருவார், நம்ம மனசுக்கும் ஒளி தருவார். நம்ம வாழ்க்கையில் எத்தனை சிக்கல் இருந்தாலும் அந்த சிக்கலை கரைக்கிற சக்தி சூரிய பகவானுக்கு இருக்குது. வேதங்களில் என்ன சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? ஆதித்ய ஸ்ருதயம் புண்ணியம் சர்வசக்தி பிரதாயகம் அப்படின்னா சூரிய பகவானை மனசார வழிபட்டால் நமக்கு தேவையான சக்தி, செல்வம், வெற்றி இது எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஏன் சூரிய வழிபாடு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்கன்றதை இப்போ பார்ப்போம். பொதுவாக ஒருத்தரோட ஜாதகத்தில் சூரியன் நல்ல நிலையில் இருந்தால் அது அதிகாரம், பதவி, மரியாதை இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு அடையாளமாக இருக்கும். சூரியன் அதே ஜாதகத்தில் ரொம்ப பலவீனமாக இருந்தால் நம்ம உழைப்புக்கும் பலன் தாமதமாக வரும், ரொம்பவே தாமதமாக வருங்க. அதனால் அந்த சூரிய சக்தியை எழுப்புகிற வழி தான் சூரிய பகவான் வழிபாடு அப்படின்னு சொல்கிறாங்க. காலையில் சூரிய உதயம் நேரத்தில் ஒரு துளி நீரை எடுத்து கதிரவனை நோக்கி நின்று ஓம் சூர்யாய நமக அப்படின்னு 12 முறை சொல்லணும். அந்த ஒளி உங்கள் வாழ்க்கையையும் ஒளியால் நிரப்பும் அப்படின்னு சொல்லப்படுது. பணமும் பதவி உயர்வும் எப்படி இந்த சூரிய பகவான் வழிபாட்டால் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்ற ரகசியத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சூரிய பகவான் அப்படின்னா அதிகாரத்தின் கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரது அருளால் நம்ம வேலை வாழ்க்கையில் வளர்ச்சி வரும், அதுதானே உண்மை. பதவி உயர்வு பெற முடியலன்னு நினைக்கிறவர்களும் பணம் தங்கலைன்னு கவலைப்படுறவங்களும் சூரிய வழிபாடை முதல்ல தொடங்குங்க. தினமும் காலையில் எழுந்ததும் ஓம் ராம் ரீம் ரோம் சஹ சூர்யாய நமக அப்படின்னு சொல்லணும். அந்த மந்திரம் உங்கள் உடம்புல மனதில் ஒரு ஒளியை ஊட்டும். அது உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையும் ஒரு தைரியத்தையும் ஒரு உற்சாகத்தையும் நம்ம உடம்புல கொண்டு வந்து சேர்க்கும்.
சரி, வழிபாடு செய்யணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அந்த வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்றத இப்போ பார்ப்போம். சண்டே, அதாவது ஞாயிற்றுக்கிழமை தான் சூரிய பகவானுக்கு உகந்த நாள், ரொம்ப சிறந்த நாளும் கூட. அந்த நாளில் சூரியன் உதய நேரத்தில் நின்று கதிரவனை பார்த்து ரெண்டு கைகளையும் கூப்பிட்டு சொல்லணும். சூரிய பகவானே, என் வாழ்க்கையில் ஒளி ஊட்டுங்கள், என் முயற்சிக்கு பலன் தாருங்கள் அப்படின்னு நம்ம சொல்லணும். நீங்கள் அப்படி சொல்லும்போது அந்த சூரிய கதிர்கள் உங்களுடைய இதயத்துக்குள்ள ஒரு ஒளியாக நுழையும். சில நிமிஷம் அமைதியாக நின்று சூரியனை கவனிக்கணும். அப்படி கவனிக்கும் போது அந்த அமைதியில் ஒரு பிரம்மாண்ட சக்தி இருக்கும். அது உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அனுபவம் மற்றும் மாற்றம், அதாவது சூரிய பகவானை கும்பிடுறதுனால நம்மளுக்கு என்ன அனுபவம் ஏற்படும், கும்பிட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு என்னென்னலாம் மாற்றம் வரும் அப்படின்றத இப்போ பார்ப்போம். இந்த வழிபாட்டை, அதாவது சூரிய பகவான் வழிபாட்டை நம்ம மனசார ஒரு 7 நாட்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். நீங்கள் உங்கள் மனநிலையில் ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக பார்ப்பீங்க. கஷ்டம்னு தோன்றின விஷயம் எல்லாமே ரொம்ப எளிமையாக மாறும். உங்களுடைய வேலை தளத்தில் மரியாதை, வாய்ப்பு, பதவி இது எல்லாமே உயர்ந்து நிற்கும். எல்லாமே மெதுவாக உங்களை நோக்கி வந்து கொண்டு இருக்கும். அதாவது உங்களை நோக்கி ஒரு நல்ல விஷயங்கள், உங்களுக்கு தேவையான மதிப்பு, உயர்வு இது எல்லாமே உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்குது, வந்துக்கிட்டே இருக்கும். பல பெரிய மனுஷங்களை பார்த்தீங்கன்னா, அதாவது தொழிலதிபர், அரசியல்வாதிகள் இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா கூட தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணி தான் அந்த நாளை தொடங்குவாங்க. அந்த பழக்கம் அவங்களுக்குள்ள ஒரு வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும், கொடுத்தும் இருக்குது. அது நம்ம வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக வந்து சேரும். இதால் தான் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் மனசார சூரிய பகவானை நினச்சி வழிபடுங்க. அவர் நினச்சா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக ஒளிரும். சூரிய பகவானோட அருளால் உங்கள் வீட்டில் செல்வம், ஆரோக்கியம், பதவி உயர்வு, மன நிம்மதி இப்படி எல்லாமே நமக்கு மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கும் அது வந்து சேரும். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூரிய பகவானோட அருளால் உங்கள் வாழ்க்கை ஒளிரட்டும். நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Bye bye.